அவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் தாமதமாக வந்திருக்கின்றோம். அதற்காக உங்களுடைய மன்னிப்பை இந்த நேரத்தில் கோரிக்கொள்கின்றோம். மிகச் சிறப்பான நம்முடைய 219வது தீரன் சின்னமலை ஐயா அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் நம்ம மேடையின் மீது எல்லா தலைவர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக முன்னிலை வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சுவாமிஜி எல்லாம் கூட நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்த நிகழ்வுக்கு சென்றிருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி, அதே போல இதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை கூட்டமைப்புடைய தலைவர் அண்ணன் சின்னமலை கிருஷ்ணகுமார் அவர்கள், கிள்ளி பிரமனந்த வளவன் அண்ணன் அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பெஸ்ட் ராமசாமி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு காலத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக இருந்து ஐயா ராஜ்குமார் மன்றாடியார் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் மாநில காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். அண்ணன் விடியல் சேகர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்வதன் மூலமாக தமிழ் மாநில காங்கிரசினுடைய எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், குறிப்பாக மொடக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அம்மா சரஸ்வதி அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் ஏ.பி. முருகானந்தம் அவர்கள், அண்ணன் ஜி.கே. நாகராஜன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சேலஞ்சர் துரை அவர்கள், ஐயா கார்வேந்தன் ஐயா அவர்கள், தூத்துக்குடியிலிருந்து இந்த நிகழ்வுக்கு பங்கேற்க வந்திருப்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா சசிகலா புஷ்பா அவர்கள், தீரன் சின்னமலை ஐயாவினுடைய குடும்ப வாரிசுகள் எல்லோரும் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் வேதானந்தம் அவர்கள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்த நிகழ்வுக்காக சென்று இருக்கக்கூடிய கப்பல்பட்டி செல்லமுத்து ஐயா அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு நம்முடைய மேதக ஆளுநர் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்க வேண்டும். அது தீரன் சின்னமலை ஐயாவுடைய பெருமை. நிகழ்வுக்கு வந்து விடுகின்றேன் என்று ஒப்புக்கொண்ட பிறகு அவருக்கு மத்திய அரசு, நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் மேலும் ஒரு கூடுதல் பொறுப்பை அதிகமாக வழங்கியிருக்கின்றார். 3 மாநிலத்தினுடைய ஆளுநராக, ஜார்க்கண்டுடைய ஆளுநர் கூடுதல் பொறுப்பு தெலங்கானா, புதுச்சேரி இருந்த அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு இந்த நிகழ்வுக்கு ஒப்பிக்கை கொடுத்த பிறகு மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக ஒரு விதத்திலே பதவி உயர்வு கிடைத்திருக்கிறது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொருளாதார மாநிலம், நம்பர் 1 பொருளாதார மாநிலம், நிறைய அரசியல் நடக்கக்கூடிய ஒரு பகுதி. அதற்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள், பாரதத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்கன்னா, அண்ணன் சிபிஆர் அவர்கள் மீது எவ்வளவு பெரிய மதிப்பும் மரியாதையும் மத்திய அரசு ஜனாதிபதி அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பது மகாராஷ்டிராவின் ஆளுநராக அவர்களுக்கு அந்த பொறுப்பு கிடைத்ததன் மூலமாக நமக்கு தெரிகின்றது. அதனால் அவர்கள் சார்பாகவும் அவருடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று எனக்கு காலையில் தொலைபேசி மூலமாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதனால் அண்ணன் சிபிஆர் அவர்கள் இங்கே வருகை தராமல் இருப்பதற்கு அவர்கள் சார்பாக அவருடைய மன்னிப்பையும் உங்களுக்கு கோரி, அதே நேரத்தில் அவர் வராமல் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. நமக்கு பெருமை கிடைத்திருக்கிறது, அண்ணன் அவர்களுக்கு பெருமை கிடைத்ததன் மூலமாக அவர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தீரன் சின்னமலை அவர்களை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து மூன்று முறை ஒரு போரிலே வெற்றி பெற்று ஒரு குறுநில மன்னராக இந்திய சரித்திரத்திலே ஒருவர் இடம் பிடித்திருக்கின்றார் என்றால் அது தீரன் சின்னமலை அவர்கள். 1801 ஈரோடு போர், 1802 ஓடாநிலை போர், 1803 804 இடைப்பட்ட காலத்தில் அரச்சலூர் போர், மூன்று போரை வெற்றிகரமாக ஒரு குறுநில மன்னர் அந்த காலத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு வென்று காட்டியிருக்கின்றார்கள் என்றால் இந்திய வரலாற்றில் சில பேர் மட்டும்தாங்க இருக்க முடியும். பெரிய மன்னர்கள் இருக்கலாம். ஒரு குறுநில மன்னராக மூன்று போரை வெற்றி பெற்றவர். 1805 நமக்கு தெரியும், சூழ்ச்சியால் தான் கைது செய்யப்பட்டு சங்ககிரி கோட்டையில தூக்கிலிடப்பட்டவர். இன்னைக்கு 219 ஆண்டுகள் கடந்தும் கூட ஒரு ஒரு ஆடிப்பெருக்கு விழாவிலும் கூட தீரன் சின்னமலை ஐயாவுடைய பெருமையை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். காரணம், அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான குறிப்புகள். ஒன்று, ஒரு மிகப்பெரிய தேசியவாதி அவர்கள். காரணம், அந்த காலகட்டத்தில் 1802, 3, 4 காலகட்டத்தில் தமிழகத்தில் சுதந்திரத்திற்காக வேறு வேறு போராட்டங்கள் நடத்திய தலைவர்களோடு ஒரு நட்புணர்வில் இருந்தவர். அது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் இருந்தார்களோ எல்லோரும் சேர்ந்து படை கருவிகளை இங்கிருந்து மாற்றம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஓடாநிலை போருக்கு வந்த படை கருவிகள் எல்லாம் அரவக்குறிச்சி அங்கிருந்து உருவாக்கப்பட்ட படை கருவிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சரித்திர சான்றுகள் சொல்லுது. ஸோ தமிழகம் முழுவதும் இந்த மண்ணில் இருந்தாலும் கூட தமிழகம் முழுவதுமே எல்லா மனிதர்களோடு தொடர்பில் இருந்தவர். அவருக்கு ஒரு ஆளுமை திறன் அப்பவே நமக்கு தெரிஞ்சிருக்குதுங்க. அது இன்னைக்கு நாம ஒரு பெரிய விஷயமாக எல்லோரிடம் எடுத்து செல்ல வேண்டும். அடுத்தது, அவரோடு இருந்த தளபதிகள், கட்டுத்தறிக்காரன் குணால நாடார் அவர்களாக இருக்கட்டும், பொல்லான் ஐயாவாக இருக்கட்டும், மாற்று சமுதாயத்தில் இருந்தாலும் கூட ஒருங்கிணைத்து இவர்கள் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மரியாதை எல்லாம் கூட வெளிப்பாடாக என்று பார்க்கின்றோம். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி தீரன் சின்னமலை ஐயாவிற்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று நினைத்தால் அதே நாளில் குணால நாடார் ஐயாவுக்கும் மரியாதை செலுத்த வேண்டும், பொல்லான் அவர்களுக்கும் மரியாதை செலுத்த வேண்டும் என்று கடந்த 4 வருடங்களாக அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த இரண்டு மனிதர்களுக்கும் மரியாதை செலுத்துவதன் மூலமாகத்தான் தீரன் சின்னமலை ஐயாவுடைய பெருமை முழுமை அடைகிறது என்பது எங்களுடைய நோக்கம். அதனால் தான் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுங்க ஐயா. கோயம்புத்தூர்லிருந்து கிளங்கி நம்முடைய குணால் நாடார் ஐயாவுக்கு மரியாதை செலுத்தி ஒரு ஒரு பகுதியாக முடித்துவிட்டு வருவதற்கு நேரமாகிவிட்டது. அதற்காகத்தான் ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன், மன்னிக்க வேண்டும். இருந்தும் நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லோரும் கூட காத்திருக்கின்றீர்கள்.
கடந்த 2 ஆட்களாக இந்த விழா வந்து கொஞ்சம் இன்னும் விமரிசையாக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு சாட்சி. இன்னொரு பக்கம் கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டுல நம்முடைய தமிழக ஆளுநர் மேதகு RN Ravi அவர்கள் இங்கே வந்திருந்தாங்க. இந்த ஆண்டு நம்முடைய CPR அண்ணன் அவர்கள் வந்திருக்க வேண்டும். அடுத்த ஆண்டு அவர்கள் நிச்சயமாக கிருஷ்ணகுமார் அண்ணன் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவரை திரும்ப இங்கே அழைத்து கொண்டு வந்து விடலாம். அதனால் ஒரு ஒரு ஆண்டும் கூட தீரன் சின்னமலை ஐயாவுடைய புகழ் இன்னும் மேலே போயிட்டு இருக்கு. மிக முக்கியமாக இந்தியாவினுடைய மற்ற பகுதிகளுக்கும் இது செல்ல வேண்டும். அதுதான் நமக்கு முக்கியங்க. ஆனால் இன்னைக்கு 2024 இந்தியாவினுடைய சரித்திரத்தை நாம் பார்க்கும் பொழுது குறிப்பாக தமிழர்களுடைய பெருமை இந்தியா முழுவதும் செல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம்.
நினைவேந்தல் கூட்டம் துவங்க இருப்பதால் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களும் பெரியோர்களும் இந்த விழா மண்டபத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அதற்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க. 2023-24 ஆசாதி கா அமிர்த் மகோத்சவம் என்கின்ற பெயர் கொடுத்து சுதந்திர தின இன்பப் பெருவிழா என்கின்ற ஒரு வருடம் முழுவதும் நிகழ்ச்சி நடத்தினாங்க.
ஆங்காங்கே இருக்கின்ற அனைவரும் இந்த விழா மண்டபத்திற்குள்ளே வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அதாவது பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவருடைய புகழ் தமிழகத்துக்கு தெரியணும், தமிழகத்தினுடைய தலைவருடைய புகழ் பஞ்சாபுக்கு தெரியணும், அசாமுடைய அகோம் டைனாஸ்டி அதனுடைய புகழ் சோழ மன்னருக்கு தெரிய வேண்டும், சோழ மன்னனுடைய புகழ் நாகாலாந்துக்கு தெரிய வேண்டும் என்பதுதான் அந்த விழாவினுடைய நோக்கம்.
இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நினைவேந்தல் கூட்டம் துவங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கின்ற அனைவரும் இந்த விழா மண்டபத்திற்கு
ஓராண்டு முழுவதும் 365 நாட்கள் இந்தியா முழுவதும் இது போன்ற விழாக்களை மத்திய அரசு எடுத்து நடத்தினாங்க. அதில் எங்களுக்கு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, தீரன் சின்னமலை ஐயாவுடைய நிகழ்வும் அதில் இடைபெற்றது. ஆசாதி கா அமிர்த் மகோத்சவ் 2022-23 இந்தியா முழுவதும் கருத்தரங்காக இருக்கட்டும், இந்தியா முழுவதும் மியூசியம் கண்காட்சியாக இருக்கட்டும், எல்லோருடைய புகழும் எடுத்துச் சென்றார். குறிப்பாக இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு நிகழ்ச்சி குறிப்பாக தமிழகத்தில் இது இன்னும் சிறப்பாக எடுத்திருக்க வேண்டும் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
தீரன் சின்னமலை கூட்டமைப்பு ஜெயராமபுரம் ஓடாநிலை.
தொடர்ந்து எங்களுடைய குற்றச்சாட்டு, தமிழ்நாட்டு நம்முடைய மண்ணில் இத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள், மாவீரர்கள், மகான்கள் இருந்தும் கூட ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைத்து வைக்கின்றோம். அவர்களை இன்னும் பெரிய வட்டத்திற்குள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர்ந்து எங்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. தீரன் சின்னமலையருடைய புகழ் கொங்கு பகுதி மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல தெரியக்கூடனா அவருக்கு நாம செய்யற அநியாயங்கள். அவருடைய புகழ் காஷ்மீருக்கு போகணும், எல்லா பகுதிக்கு போகணும். அதான் நம்முடைய நோக்கம். அதனால் அடுத்த ஆண்டு அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு ப்ரொஃபஸரை கூப்பிடுங்க, டெல்லியிலிருந்து ஒரு ஹிஸ்டாரியனை கூப்பிடுங்க, வடகிழக்கு பகுதியிலிருந்து ஒருத்தரை கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன கான்டாக்ட் வேணுமோ நாங்கள் அதை ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ வேறு வேறு பகுதியிலிருந்து இந்த விழாவிற்கு அவர்கள் வந்து பார்க்கணும். ஒரு வடகிழக்கிலிருந்து ஒருத்தவங்க வந்து பார்க்கணும், டெல்லியிலிருந்து ஒருத்தவங்க வந்து பார்க்கணும். குறிப்பாக இந்த பகுதியை, ஓடாநிலையை பார்க்கணும், நம்முடைய சூழ்நிலையை பார்க்கணும், நம்முடைய சோசியோ எக்கனாமிக் ப்ரொஃபைலை பார்க்கணும். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இணைந்து ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்தார்கள் என்பது அப்பதான் சரித்திரம் வெளியே போகுங்க. அதனால் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், இதை நாம் நம்முடைய காலகட்டத்தில் செய்ய வேண்டும். எல்லாம் வரட்டுங்க. CPR அண்ணா அவர்கள் முக்கிய விருந்தினர், அடுத்த ஆண்டு நாம கூப்பிடுவோம். அவர்களோட ஹிஸ்டோரியன்ஸை கூப்பிடுவோம், அவங்க இதை டாக்குமெண்ட் பண்ணட்டும். அது JNU பல்கலைக்கழகத்தில் 5 ஆண்டு கழித்து அவங்க பாட புத்தகத்துல இது உள்ளே வர வேண்டும். இது நாகாலாந்து, அசாம் அந்த பகுதிக்கு போகணும், அதையும் நாம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் ரிசர்ச் பேப்பர், இப்ப தீரன் சின்னமலை ஐயாவுடைய புகழ் உண்மையாலும் போகணும் அப்படின்னா அதற்கான ஒரு சேர், ஒரு மத்திய அரசு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் மாநில அரசு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் தீரன் சின்னமலை ஐயாவுடைய பெயர்ல ஒரு இருக்கை அமைக்கப்பட வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எங்களுடைய இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உத்தரவாதமாக கூட நீங்க எடுத்துக்கங்க. மத்திய அரசு நாங்கள் எடுத்துட்டு போறோம். ஒரு இருக்கையாக அமைக்கும் பொழுது மட்டும்தான் ரிசர்ச் நடக்கும். ஒரு இருக்கை ஒரு இடத்துல வந்து விட்டால் அது வட இந்தியா, தென்னிந்தியா, ஏதோ ஒரு இந்தியா பகுதியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வந்தாலும் கூட ஒரு இருக்கை என்று வந்துவிட்டால் ரிசர்ச் வரும். ரிசர்ச் வந்துட்டாங்க, பேப்பர் டாக்குமெண்டேஷன் ஆகும். அது 50 ஆண்டுகள் கழித்து 100 ஆண்டுகள் கழித்து சரித்திரத்தை யாரும் திருத்த மாட்டாங்க. சரித்திரம் சரித்திரமாக இருக்கும். அதையும் இந்த அறக்கட்டளை, குறிப்பாக தீரன் சின்னமலை கூட்டமைப்பு, இந்த அறக்கட்டளை கையில் எடுக்க வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி வெளியே இருந்து என்ன உதவி வேண்டுமோ நாங்கள் செய்கின்றோம். காரணம், தீரன் சின்னமலை அவர்கள் அரசியல் கட்சி எல்லாம் தாண்டி எல்லோருக்கும் பொதுமானவர். ஆனா இன்னைக்கு ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய மத்தியில பாரதிய ஜனதா கட்சி இந்த உதவி உங்களுக்கு செய்யும். அதனால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான கோரிக்கையும் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் அண்ணன் கிள்ளி பிரமானந்த வளவன் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தெரிவித்து, மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். முக்கியமான தலைவர்கள் இந்த பகுதியில 40-50 ஆண்டு காலம் தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக, சுத்தமான அரசியல் மூலமாக உண்மையான தீரன் சின்னமலை வாரிசுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா செல்வி முருகேசன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அருமை சகோதரர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. எங்களுடைய மூத்த தலைவர் கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் SR Sekar அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தெரிவித்து, பின்னருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய முக்கியமான தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, திருப்பூர்ல இருந்து ஐயா வந்திருக்கிறாங்க. மிக முக்கியமானவர். எல்லா ஆண்டும் நாம் ஐயா அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்முடைய சித்தாந்தத்துல மிக ஒரு முக்கிய பங்களிப்பு கொடுக்கக்கூடிய திருப்பூருடைய தொழிலதிபர் மூத்தவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். ஐயாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மறுபடியும் தாமதமாக வந்ததற்கு மன்னிப்பை கோரி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
நன்றி. திரு சுபி தளபதி.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.